இந்த மாசி மகம்னாவே ரொம்ப விசேஷமானது. ஏன்னா பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உள்ள மகாமகத்திற்கு ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, முன்னோர்கள் நமக்கு விட்ட சாபங்கள் இப்படின்னு வழி வழியா வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை கூட இந்த மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் நம்ம இந்த புனித நீராடலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை நம்மளால பெற முடியும். கும்பத்துல இருக்கக்கூடிய சூரியனும் சிம்மத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் சேரக்கூடியதுதான் மகாமகம் அப்படின்னு சொல்றது. மகாமக குளத்துலதான் வந்து நீராடணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு சிம்பிளா நீங்க உங்க வீட்டிலேயே ஒவ்வொரு மகாமகத்தையும் நீங்க வழிபடக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்கு.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகத்தை பத்தியும் ஜோதிடத்தை பத்தியும் நிறைய கேள்விகள் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஜோதிடத்துல நிறைய வகைகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான புகழ்பெற்ற ஜோதிடர் தான் நம்ம கூட இருக்காங்க. டாக்டர் ஸ்ரீ குரு சாந்தி தேவி மேம் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்,
ஸ்ரீ வாராகி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேம். இந்த masi magam, இந்த மாசம் masi magam வருது. ஸோ இந்த masi magam எவ்வளவு சிறப்பு மேம்?
கண்டிப்பா இந்த மாசி மகம்னாவே ரொம்ப விசேஷமானது. ஏன்னா பௌர்ணமியும் இந்த மக நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு ஏன் இந்த புனித நீராடல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை வச்சிருப்பாங்க? அது எதுக்காக அப்படின்னா, சனி பகவானுடைய வீடு இந்த மாசிங்கிறது சனி பகவானுடைய வீடு. உம் இதுல இந்த மக நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய வீட்டுல வரக்கூடிய நட்சத்திரம். நம்மளுடைய பித்ருக்களால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், இந்த பித்ரு தோஷங்கள், முன்னோர்களை நம்ம தவறு கவனிக்காமல் விட்ட குற்றங்கள், இல்ல முன்னோர்கள் நமக்கு விட்ட சாபங்கள் இப்படின்னு வழி வழியா வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை கூட இந்த மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் நம்ம இந்த புனித நீராடலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை நம்மளால பெற முடியும் அப்படிங்கறதான் இதுல உள்ள ஒரு மகத்தான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். சனீஸ்வரனும் சூரியனும் அப்பா பையன் மாதிரி. இத வந்து ஒரு சோலார் குடும்பம், சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்றதுல சூரியன் அப்பான்னா சனீஸ்வரன் வந்து பையன்னு எடுத்துக்குவோம். ஆனா இந்த பையனுக்கும் அப்பா பையனுக்கும் ஒரு ஜென்மாந்திர பகை மாதிரி இருக்கும். ஏன்னா சூரியன் வெளிச்சமான கிரகம், சனி பகவான் இருள் கிரகம். அப்ப எப்போதும் அந்த வெளிச்சத்துக்கும் அந்த இருட்டுக்கும் ஒரு போர் நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த வாலிப வயசுல அப்பாவுக்கும் பையனுக்கும் எப்படி போராட்டம் இருக்குமோ அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் இவங்க ரெண்டு பேரும். அப்போ இந்த இது ரெண்டும் மோதுறது என்ன பண்ணும், நமக்கு ஒரு விதமான ஒரு பயத்தையும் ஒரு கஷ்டத்தையும் ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜோதிட ரீதியா நம்ம பார்க்கும்போது அந்த கும்பத்தில் ஏற்படக்கூடிய, ஏன்னா மகாமகம்ங்கிறது அந்த கும்பத்துல வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்க சிம்மத்துல வரக்கூடிய இந்த மக நட்சத்திரம், இந்த சூரியன் போய் அங்க கும்பத்துல சஞ்சரிக்கும் போது இங்க சந்திரன் வந்து மகத்துல இருக்கக்கூடிய சமசப்தமாக பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வை வந்து என்ன பண்ணுவோம், இந்த மகாமகம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லுவோம். சூரியனிலிருந்து நூத்தி எண்பது டிகிரியில சந்திரன் பிரவேசிக்கிறத பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மா கும்பத்துல இருக்கக்கூடிய சூரியனும் சிம்மத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் சேரக்கூடியதுதான் மகாமகம் அப்படின்னு சொல்றது. நம்ம கும்பகோணத்துல மகாமக குளத்துல நீராடுறது ரொம்ப விசேஷமாக. ஏன்னா அங்க ஒன்பது வகையான கங்கை, புனித கங்கைகள் வந்து அங்க கலக்கிறதாக ஒரு ஐதீகம். அப்போ அந்த மகாமகத்துல நீராடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உள்ள மகாமகத்திற்கு ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த வருஷம் கும்பமேளா அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு. ஏன்னா இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனோட நெருக்கமா கிரகங்கள் ஒரே வரிசையில பயணிக்கும். இப்ப சமீபத்துல நம்ம பார்த்தோம், ஒரே நேர்கோட்டுல எல்லா கிரகங்களும் பயணிக்குதுன்னு. இந்த அட்சரேகை தீர்க்க ரேகைங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பூமிங்கிறது ஒரு வட்ட பாதையில சுத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த தீர்க்க ரேகையில ஒரே வரிசையில இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரே சைடா இருக்கு, வரிசை கட்டி நிற்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வுங்கிறது பல நூத்தி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வுல வரக்கூடிய இந்த மகாமகம்ங்கிறது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பமேளாவில வரக்கூடிய இந்த மகாமகத்திற்கு ரொம்ப விசேஷம். இதுல நம்ம செய்ய வேண்டியது, பொதுவா நம்ம சாமி கும்பிடுறப்ப என்ன சொ கும்பிடுவோம், என் குடும்பத்தை நல்லா பாத்துக்கோ, என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கும், என் பேரம்பேத்தி நல்லா இருக்கணும்னு கும்பிடுவோம். ஆனா இந்த வருடம் நம்ம கும்பிடும் போது என்ன சொல்லி கும்பிடணும், என்னுடைய வம்சத்தை நல்லா பாத்துக்கோ, என்னுடைய வம்சாவளிகள் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா வம்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய அடுத்தடுத்த சந்ததிகளை குறிக்கக்கூடியது. அப்ப எனக்கு பிற்பாடு வரக்கூடிய சந்ததிகள் நல்லா வரணும்னு சொல்லி இந்த நேரத்துல இந்த பித்திருக்களை மனசுல வேண்டி அந்த தெய்வத்தை புனித நீராடலை பண்றோம் அப்படின்னா அந்த பித்திருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதனால நம்மளுடைய வம்சாவளிகள் விருத்தி அடையும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வாக இந்த வருஷம் இந்த மகாமகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கு. இந்த நேரத்துல நீராடுவது அப்படிங்கிறதும் இறை தரிசனம் செய்வதும் அப்படிங்கிறதும் ஒண்ணும் இல்லைங்க. மகாமக குளத்துலதான் வந்து நீராடணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு சிம்பிளா நீங்க உங்க வீட்லயே ஒவ்வொரு மகாமகத்தையும் நீங்க வழிபடக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்கு. நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல அந்த வேப்பிலையும் மஞ்சளையும் மட்டும் போட்டுட்டு அந்த கை ரெண்டு கையால் அந்த தண்ணீரை அள்ளி அந்த புனித கங்கைகளுடைய பெயர்களை நம்ம நினைச்சு, நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெந்நீர்ல கங்கா வருவாங்கன்னு ஒரு வரம் இருக்கு. இதை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கறது தான் அதனுடைய நிகழ்வு. அப்ப அந்த கங்கா தண்ணியை அள்ளி கங்கையாக பாவிச்சு இந்த தண்ணியில நீ வாசம் செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த மகாமக குளத்தில் குளித்த அந்த நினைவை உங்களுடைய அந்த சிந்தனைகளை கொண்டு போய் மகாமக குளத்துல விட்டுட்டு நீங்க நீராடுறீங்கன்னாவே அது அந்த மகாமக குளத்தில் குளித்த புண்ணிய பலனை உங்களுக்கு கிடைக்குமான்னு கொடுக்கும்.
அப்போ நீங்க நினைக்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு இந்த நாள்ல நான் புனித நீராடிட்டேன், இன்னைக்கு வந்து உங்களுக்கு வேண்டிய நெய்வேத்திய பொருட்களை வைக்கிறேன், இதை சாப்பிட்டுட்டு என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் வாழ்த்துங்கன்னு சொல்லி நம்ம முன்னோர்களையும் நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணினாலே இந்த மகா மகத்தினுடைய சிறப்பு நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆஹ் சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் சந்திரன் பிரதிபலிப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சந்திரன் பூரணமாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நாள்ங்கிறது இந்த பௌர்ணமி. அதனாலதான் அந்த பௌர்ணமியில கிரிவலம் வரணும். ஏன்னா இறை சிந்தனையோட நீங்க இருங்க, அந்த இறைவன் உங்களுக்கு கேட்டதையெல்லாம் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு உன்னதமான தத்துவத்தை உணர்த்துவதற்காக தான் இந்த பௌர்ணமி கிரிவலம் அப்படிங்கிறதே ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இந்த மகாமகத்தில் இந்த பௌர்ணமி நாளில் மக நட்சத்திரத்தின் நாளில் மகம் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு விசேஷம் உண்டு. என்னன்னா மகம்னாவே பித்ருக்கள்னு அர்த்தம். பித்ருலோகத்தில் உள்ள பித்திருக்களை அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் தான் அந்த மக நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல நம்ம பித்திருக்களை கூப்பிட்டு நம்ம அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம்னா அது நமக்கு நூறு மடங்கு பேராற்றலை நமக்கு கொடுக்கும், ஒரு புண்ணியத்தை நமக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது. அதனால இந்த மக நட்சத்திரத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மக நட்சத்திரத்தில் நீங்க கும்பகோணத்தில் நீராடக்கூடிய புண்ணிய பலனை உங்கள் வீட்டுல இருந்தபடியே நீங்க நீராடி நீங்க சந்தோஷமா அதை கொண்டாடணும்னு நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
மாசி மகம்ல ஆஹ் முன்னோர்களை வழிபடணும்னு சொன்னீங்க மேம். பட் நம்ம வந்து ஒரு ஒரு பக்கம் நம்ம முன்னோர்களை வழிபட்டாலுமே எந்தெந்த கடவுளெல்லாம் மேம் வழிபடலாம் இந்த மாசி மகத்துக்கு?
பொதுவா சூரியன் சந்திரன்னாவே அம்பாள் சிவன் பார்வதி தான். ஏன்னா சந்திரனை தலையில் சூடியவர் அப்படின்னு சொல்லி நம்ம சிவனை தான் வர்ணிக்கிறோம். அதே மாதிரி லலிதாம்பிகை அந்த சந்திரனை பிறையில் தலையில் சூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அதிதேவதைகளாக இருக்கக்கூடியவங்களே சிவனும் பார்வதியும் தான். அப்ப சிவபெருமானை கும்பிடுறது, ஏன்னா கும்பம் கும்பமேஸ்வரர் கோவில் தான் அங்க ரொம்ப விசேஷம். இப்ப அதனால அந்த ஈஸ்வரனை இப்போ நீங்க பாருங்க, கும்பமேளாவிலேயே போய் எல்லா சிவாலயங்கள்ல தான் உங்களுக்கு வழிபாடுகள் நடக்கும். ஏன்னா இந்த நிகழ்வுங்கிறது இந்த சூரியன் சந்திரனுக்கு உள்ள நிகழ்வுங்கிறது அங்க சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் உள்ள நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது அடுத்தடுத்து தொடர்ந்து மகா சிவராத்திரியில இருந்து ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அதை நோக்கிய பயணங்கள் தான்.
ஸோ மகா சிவராத்திரி, கும்பமேளா, இப்போ இந்த masi magam, அப்படியே தொடர்ந்து பங்குனி உத்திரம் வருது.
அடுத்து பங்குனி உத்திரம் வருது இல்லையா? பங்குனி உத்திரம் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் செய்த அதி அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். முருகனுக்கும் ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி உத்திரம், உத்திரம்னாவே தாங்குதல் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த பங்குனி உத்திரத்தில் ஒரு செயலை நம்ம செய்யறோம்னா அது தாங்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, நல்ல வலிமையானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. எந்தெந்த நாளெல்லாம் சிறப்புக்குரிய நாளோ அந்தந்த நாளெல்லாம் இறை சிந்தனையில நீங்க கழிக்கணும்னு முன்னோர்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப எப்படி masi magam பௌ- பௌர்ணமியோட வருதோ பங்குனி உத்திரமும் பௌர்ணமியோட தான் வரும்.
இது கேதுவுடைய நட்சத்திரம் பித்ருக்களுடைய நட்சத்திரம்னா அங்க உத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரமாக வரும். அப்ப பங்குனி மாதத்தில் அந்த சூரியனுடைய நட்சத்திரம் வருவதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு. அப்ப அந்த பௌர்ணமி சேரும்போது அங்க சூரியனுக்கு வ- வ- வலிமை அப்படிங்கிறது அங்க அதிகமாகும். அதனால அந்த உத்திரம் அப்படிங்கிறதே நமக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பலன்களை, நம்ம இதுவரையும் செய்த அந்த பாவ புண்ணியங்களுடைய தன்மைகளை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக அந்த உத்திர நட்சத்திரம் இருக்கும். அதனால உத்திர நட்சத்திரத்துல ஒரு பிள்ளையும் ஊரோரத்துல ஒரு வீடும் அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு. அந்த உத்தரத்தில் அந்த பிள்ளை பேருங்கிறது அந்த குடும்பத்தை தாங்கி பிடிக்கும் அப்படிங்கறது சொல்றது உண்டு. இப்ப அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற ஒரு நட்சத்திரம் இந்த பங்குனி உத்தரம் அப்படிங்கிறது. அதனால அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்வாக இருக்கும்.
நீங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லும் போதே நீங்க சிவனை பத்தி ரொம்ப தீவிரமான ஒரு சிவன் பக்தையா இருக்கீங்கன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியுது மேம். ஸோ சிவனை பத்தி எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எங்க VARAHITV மக்களுக்கு சிவனை பத்தின ஒரு சின்ன
கண்டிப்பா சொல்லணும். சிவன் அப்படின்னாவே எனக்கு பதிமூணு வயதுல இருந்து நான் பிரதோஷம் விரதம் இருப்பேன். ஏன்னா அது தெரியாது, அந்த விரதத்தினுடைய மகிமை எல்லாம் எதுவுமே தெரியாது எங்களுது. நான் வளர்ந்தது எல்லாமே செட்டிநாடு ஏரியா தான். அதனால அவங்க எல்லாரும் கோயிலுக்கு போவாங்க, நம்மளும் கோயிலுக்கு போவோம். அந்த விரதம் இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய ஒரு விசேஷம். முதல்ல நம்ம பரிகாரங்களாக நிறைய விரதங்களை சொல்றது உண்டு. இந்த விரதம் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம உடலை வந்து சுத்தமா வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல பழக்க வழக்கம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லலாம். அடுத்து இன்னொன்னு சொல்லணும்னா இந்த கிரக தோஷங்கள் நம்மளை தாக்காமல் தடுப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழி அப்படிங்கிறதும் இந்த விரத முறை அப்படின்னு சொல்லலாம். நான் பட்னி கிடக்கிறது அப்படிங்கறது நம்மளுக்கு வந்து எந்த ரூபத்திலையும் அந்த கிரகங்கள் போய் உள்ளர தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விரதம் அப்படிங்கிறத முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. உடல் சுத்தமாக இருக்கும்போது உள்ளமும் சுத்தமாக இருக்கும். அப்ப செய்யக்கூடிய இறை வழிபாட்டிற்கு மகத்துவம் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டதும் ஒரு காரணமாக இருக்கும். அப்ப அந்த பிரதோஷத்தை அது காரணமே இல்லாமல் அந்த சிவன் அப்படின்னாவே நமக்கு அந்த சிவன்னாவே நமக்கு ரொம்ப உருக்கம் தான். அந்த மாதிரி எப்போதுமே அந்த பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா ஒருத்தங்க வாழ்க்கையில நஷ்டங்கள் ஏற்படாமல் ஒருத்தங்க நல்ல சந்தோஷமான ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா பிற தோஷம் இல்லாத ஒரு நேரம்னு சொல்லக்கூடிய அந்த பிரதோஷ நாள்ல அவங்க ஈசனை வழிபடுறாங்க, விரதம் இருந்து வழிபடுறாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திரையோதசி திதியில வரக்கூடிய நாள் தான் பிரதோஷமாக இருக்கும். அந்த திரையோதசி திதிங்கிறது அந்த திதிகள்ல வந்து ரொம்ப விசேஷமான இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள திதி அப்படின்னு சொல்லலாம். அந்த திரையோதசியிலேயே அந்த சந்திரனுடைய நிகழ்வுங்கிறது பூரணமாக இருக்கும், அல்லது தேய்பிறை சந்திரனாக இருந்தா வெளிச்சமே இல்லாத ஒரு நிகழ்வாக இருக்கும். அப்ப அதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அங்கேயே நிகழ ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமான பலன்கள் உண்டு. என்ன சொல்ல போனா இந்த உலகத்தையே ஈசன் காப்பாத்தக்கூடிய பொருட்டு அந்த ஆழகால விஷத்தை அந்த அருந்திய நேரம் அப்படிங்கிறது அந்த பிரதோஷ நேரம்.
அதனால மத்த யாருக்கும் எந்த தோஷங்களும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ- அவரை வந்து அந்த ஆலகால விஷத்தை அருந்திட்டாரு. அதனுடைய தாக்கத்தை தாங்க முடியாம அந்த கொம்புகளுக்கு இடையே வந்து அவர் நடனம் ஆடினாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம கேட்டது உண்டு. அப்படிப்பட்ட அந்த மற்ற விஷத்தினுடைய தாக்கத்தை கூட தவிர்க்கக்கூடிய ஒரு நேரம் இந்த பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சிவன் வழிபாடுங்க வந்து இந்த ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சிவனுக்கு அபிஷேகம் செய்து அ- வழிபடுறீங்க அப்படின்னா அதை விட சிறந்த பரிகாரம் வேற எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விதிமுறையை மட்டும் கடைபிடிக்கணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்து சாயந்தரம் வரையும் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஆனா இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் என்ன நாள், ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு விருந்தான நாள் அப்படின்னு சொல்றோம். அன்னைக்குதான் ஃபுல் கட்டு கட்டிட்டு படுத்து தூங்குற நாளா இருக்கு. ஆனா அன்னைக்கு ஃபுல்லா விரதம் இருந்து சாயந்தரமா சாப்பிடுறோம்னா அவங்களுக்கு தொழில்ல ஒரு சிறந்த ஒரு மாற்றங்களை அவங்க சந்திப்பாங்க அப்படிங்கறது நாங்க கண்கூட பாத்துக்கிட்டு வர்ற உண்மை. அதனால இந்த வீடியோவை பாத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தொழில்ல ஜெயிக்கணும்னு ஆசை இருக்குன்னா இன்னையில இருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை கடைபிடிங்க. காலையில இருந்து சாயந்தரம் சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரும். என்ன ஞாயிற்றுக்கிழமையே சூரியனுக்கு உகந்தது. அந்த சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிவபெருமான் தான். அப்ப அந்த சூரியன் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து நம்ம சிவனை வழிபட்டாலே உங்களுக்கு எல்லாவித கஷ்டங்களும் குறையும் அப்படிங்கிறது இருநூறு சதவீதமான உண்மை.